ஒரு healthy யான laddoo செய்ய போகிறோம். இதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 100 கிராம் சிவப்பு aval சேர்த்துக்கோங்க. aval சேர்த்து அடுப்பை சிறுந்தியிலே வச்சு வறுத்துக்கோங்க. aval செவந்து வந்து நல்லா வறுபட்ட உடனே ஒரு மிக்சரில் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் 50 கிராம் பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை சேர்க்க வேண்டாங்க, அதில் எண்ணெய் வாசனை வரும். பச்சை வேர்க்கடலை சேர்த்து அதே மாதிரி அடுப்பை சிறுந்தியிலே வச்சுக்கோங்க. இதுவும் வறுக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் எடுக்குங்க. பச்சை வேர்க்கடலை நல்லா செவந்து வறுபட்ட உடனே இதையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி பொடியாக்கி வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு 25 கிராம் எள்ளு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு தான் எடுத்திருக்கேன், நீங்களும் அதை எடுத்துக்கோங்க. எள்ளு வறுபட்ட உடனே இந்த மாதிரி கலர் மாதிரி லேசாக வெடிக்க ஆரம்பிக்கும். இப்போது அடுப்பு அணைச்சி அதையும் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 50 கிராம் மொச்சக்கடலையை மிக்ஸி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கேன் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து அதில் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். பொடி பண்ண aval, பொடி செஞ்ச எள்ளு, பொடி பண்ண வேர்க்கடலை, ஒச்சக்கடலை பொடி, தேவையான அளவுக்கு வெள்ளைப்பொடி, இதோட கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கட்டிப்படாமல் கலந்து விட்டுக்கோங்க. வேர்க்கடலையும் எள்ளும் தான் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குங்க. அதில் இருக்க எண்ணெய்னால அது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். அதெல்லாம் நான் உதுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் ஈவனாக மிக்ஸ் ஆகும். இது ஈவனாக மிக்ஸ் ஆன உடனே இதில் கொஞ்சமாக நெய் காய்ச்சி சேர்த்துக்கோங்க. இந்த லட்டுக்கு நம்ம வேறு எதுவும் தண்ணிலாம் சேர்க்க போகிறது இல்லைங்க, ஃபுல்லாகவே நெய்யில் தான் செய்ய போகிறோம். நெய் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போது இதெல்லாம் நல்லா கலந்த பிறகு இதை laddoo பிடிச்சிக்கலாம். laddoo பிடிக்கும் போதே இந்த மாதிரி ரவுண்டாக வந்துருச்சுன்னா கரெக்டான பதம் வந்துருச்சுன்னு அர்த்தங்க. இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இந்த laddoo பிடிக்கும் போதே இதில் உங்களுக்கு தேவைன்னா டெக்கரேஷனுக்கு இந்த மாதிரி ஒரு முந்திரி பருப்பு வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பு வச்சு பிடிச்சிங்கன்னா இன்னும் பார்க்க அழகாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான healthy laddoo தயார். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.